ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் டிசம்பர் 24. ஜீவன் முக்தியில் எத்தனை நிலை இருக்கிறது? சர்வோத்தமம், மத்தியமம், கீழான நிலை. ஈஸ்வரனுடையவர்களாக மாறி பிறகு அவரை விட்டு சென்றாலும் என்ன கிடைக்கும்? ஜீவன் முக்தி. தன்னுடைய நாடியை பார்க்க தெரியாதவர்கள் எதை அறிய முடியாது? மற்றவர்களுடைய நாடியை. அழிவற்ற சர்ஜனின் வேலை என்ன? ஞான ஊசி போடுவது. உடல், மனம், பொருளால் யாருக்கு சேவை செய்கிறீர்கள் என கேட்பவர்க்கு இவ்வாறு பதில் கூறுங்கள். நாங்கள் எங்களுக்காக செய்கிறோம். நாங்கள் ராஜ்யம் செய்கிறோம் எனில் பணமும் நாங்கள் தான் போட வேண்டும் என்று. அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஞானிகள் செல்வம் தானம் கொடுத்தால் ராஜா வீட்டில் பிறக்கிறார்கள். ஞானிகள் படித்து ராஜாவாகிறார்கள். சர்வ வியாபி என கூறி ஈஸ்வரனை புறக்கணித்தோம். ஆனாலும் நமக்கு உபகாரம் செய்கிறார். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
கட்டிடம் கூட அவரவர்களின் பெயர்களிலேயே இருக்கட்டும். சேவையின் மூலம் கரையை கடக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.